ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் இதுவரையிலும் கர்த்தர் நம்மை காத்தார். புதிய மாதத்துக்குள்ளாக காலெடுத்து வைக்க முடியாது கர்த்தர் கிருபை செய்து கொண்டிருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். என் அன்பு தேவ பிள்ளையை நீங்களும் நன்றி செலுத்துங்க. 2 நாளாகமின் புஸ்தகம் 3வது அதிகாரத்திலே முதல் வசனம். பின்பு சாலமோன் எருசலேமிலே தன் தகப்பனாகிய தாவீதுக்கு காண்பிக்கப்பட்ட மோரியா என்னும் மலையில் எபூசியனாகிய ஓர்னானின் களம் என்னும் தாவீது குறித்து வைத்த ஸ்தலத்திலே கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட துவங்கினான். சாலமோனுடைய தகப்பனாகிய தாவீது எபூசியனாகிய ஓர்னானுடைய களத்தை பணம் கொடுத்து வாங்கினான். எதற்காக தெரியுமா? தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படியாக. அவனால் கட்ட முடியாமல் போனது. ஆனால் சாலமோன் கட்ட துவங்கினான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு என் அன்பு தேவப்பிள்ளை, கடந்த காலத்தில் உனக்கு குறித்திருக்கிற, உனக்கு குறிப்பாய் வைத்திருக்கிற, உனக்காக தான் அப்படின்னு சொல்லி வைக்கப்பட்டிருக்கிற ஸ்தலத்திலே கர்த்தர் உன்னை கொண்டு வீட்டை கட்ட செய்வார். உன்னை கொண்டு உன் குடும்ப வாழ்க்கையை கட்ட செய்வார். உன்னை கொண்டு என் அன்பு தேவ பிள்ளையை உன் எதிர்காலத்தை கர்த்தர் கட்ட செய்வார். கடந்த காலத்திலே உன் தகப்பனால் முடியாதது தான். என் அன்பு தேவப்பிள்ளை, கடந்த காலத்திலே அதை கட்ட முயற்சித்தவர்களால் முடியாதது தான். ஆனால் உன்னை கொண்டு கர்த்தர் கட்டுவேன் என்று சொல்லுகிறார். ஏன்னா எரேமியா 1:10 சொல்லுகிறது, கட்டவும் நாட்டவும் அவிழ்க்கவும் என்று சொல்லப்படுகிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, மாந்திரிகத்துடைய கிரியைகளை, செய்வினை கிரியைகளை, எதிர்ப்புகளை கட்ட மாத்திரம் அல்ல, ஆண்டவர் இன்றைக்கு உன் வாழ்க்கையை உன்னை கொண்டே கட்டுவேன் என்று சொல்லுகிறார். நீங்க தான் கட்டி எழுப்ப போறீங்க. என்னால் முடியாது, நான் எப்படி நடத்துவேன், நான் எப்படி என் குடும்பத்தை நடத்துவேன், நான் எப்படி இந்த வேலையை செய்வேன், நான் எப்படி இந்த வீட்டை கட்டுவேன், நான் எப்படி என் குடும்ப வாழ்க்கையை கட்டி எழுப்பேன், என் பிள்ளையுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புவேன்னு சொல்லி கவலையோடு கண்ணீரோடு கூட நீ இருக்கிறாய் என்று சொன்னால், என் அன்பு தேவ பிள்ளை, கர்த்தர் உனக்கு உற்சாகமாய் உன்னை பலப்படுத்தும்படியாக, உன்னை சத்துவத்துக்குள்ளாக உள்ளாக்கும்படியாக, உன்னால் எல்லாம் செய்ய என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி நீ அறிக்கை செய்யத்தக்கதாய் கர்த்தர் சொல்லுகிறார். நீ தான் கட்டப்போகிற, கட்ட உன்னை ஆண்டவர் நான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஸோ கர்த்தருடைய சமூகத்துக்குள்ளாக கட்ட வந்துருங்க. கர்த்தருடைய நாமத்தினால சொல்கிறேன், ஊழியத்தை கட்டி எழுப்ப வாங்க.
உங்க வீட்டை கட்டுவதற்கு அடிகால் போட்டுருங்க. கர்த்தர் மீதியை பார்த்து கொள்வார். கவலைப்படாதீங்க. உன்னை கொண்டு கர்த்தர் கட்டுவேன் என்று சொல்லுகிறார். நீயே அதை தடை பண்ணிடாதே. நீ வா, கர்த்தர் மீதி எல்லாவற்றையும் பார்த்துக்கொள். நீ முதல் அடி எடுத்து வை, முதல் கல்லை நீ எடுத்து வை, மீதி எல்லாம் அவர் மாளிகை கர்த்தர் கட்டி எழுப்புவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் உன் பிள்ளையுடைய வாழ்க்கையை உன்னை கொண்டு கட்டுவேன் என்று சொல்லுகிறார். ஐயோ, என் பிள்ளைகளை எப்படி நான் கரை சேர்ப்பேன்னு சொல்லி கவலையோடு இருக்கிறேன் இல்லையா? என் பிள்ளையுடைய வாழ்க்கை அப்படி இருக்குதே, என் பிள்ளையுடைய வாழ்க்கை எப்போதான் கிறிஸ்துக்குள்ளே கட்டப்படும் என்று சொல்லி கவலையோடு இருக்கிற இல்லையா? கர்த்தர் சொல்கிறாரு, உன் பிள்ளையுடைய வாழ்க்கை நான் கட்டி எழுப்புவேன். உன் நிமித்தம், உன் ஜெபத்து நிமித்தம், உன் ஜெபத்தை நான் கேட்டு உன் ஜெபத்து நிமித்தம் நான் கட்டி எழுப்புவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதே, கர்த்தர் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். கலங்காதே, நான் உன் தேவன் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். ஆகையால் சந்தோஷமாக இருங்க. தாவீதுடைய காலத்தில் முடியாதது சாலமோனுடைய காலத்தில் முடிந்தது. என் அன்பு தேவ பிள்ளை, உனக்கென்று ஒரு இடம் இருக்கிறது. அதை கர்த்தர் உனக்காகவே வைத்திருக்கிறார். அதில் உன் வாழ்க்கையை கட்டி எழுப்புவார், வீட்டை கட்டி எழுப்பார், சகலவற்றை கட்டி எழுப்பார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவர்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்களை கொண்டு கட்டுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அது ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர, ஆலயம் மாத்திரமல்ல, வீடு மாத்திரமல்ல ஆண்டவரே, குடும்பம் மாத்திரமல்ல, பிள்ளைகளுடைய வாழ்க்கை மாத்திரம், சகலவற்றை கர்த்தர் நன்மைக்கு ஏதுவாய் கர்த்தர் எங்களை கொண்டு இந்த கரத்தை கொண்டு கர்த்தர் கட்டி எழுப்பும்படியாக செபிக்கிறேன். உங்களுடைய வல்லமுள்ள கரத்திலே ஒப்பு கொடுக்கிற கர்த்தர் பலத்தும் பெரிதுமான காரியத்தை செய்யுங்க. ஆசீர்வதிங்க. இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதி இயேசு ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் சொன்ன நல்ல பிதா, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.